கந்தன் அலங்காரம் அறுபத்தி நான்கு. பட்டி கடாவில் வரும் மந்தகா உன்னை பாரறிய வெட்டி புறம் கண்டு அலாதிவிடேன். வெய்ய சூரனைப் போய் முட்டி பொருத செவ்வேல் பெருமான் திருமுன்பு நின்றேன். கட்டி புறப்படடா சந்திவாள் என்றன் கையதுவே. அதாவது நம்ம எல்லாரையும் உருட்டி மிரட்டுவோம், பயம் காட்டுவோம். நம்ம பயப்படுற நாள்னு ஒன்று இருக்குது. நம்ம பயம் கொள்வது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எப்படிப்பட்டவங்களும் யமதர்மனுக்கு பயப்படுவாங்க. அப்படிப்பட்ட யமதர்மனுக்கே பயப்படாதவங்க யாருன்னா ஞானிகள். அதுதான் நம்ம அருணகிரிநாதர் யமனையே வந்து பயம் கொள்ள செய்யுமாறு அரட்டுகிறாரு. திருட்டுத்தனமுடைய எருமைக்கடாவின் மீது வருகின்ற யமனே, உலகம் முழுதும் அறியும்படி உன்னை துண்டம் செய்து புறம் கொடுத்து ஓடுமாறு செய்யாம விடவே மாட்டேன். வெப்பத்தை ஒத்த கொடியவனான சூரபத்மனை தாக்கி போர் செய்த சிவந்த வேலாயுதத்தையுடைய திரு முருகப்பெருமானுடைய சந்நிதியில நான் நின்றுட்டு இருக்கேன். அவருடைய அடியேன் நான், அவருடைய அருள் எனக்கு இருக்கு. உன்னுடைய ஆயுதங்கள் எல்லாவற்றையும் கட்டி கொண்டு நீ இந்த இடத்தை விட்டு ஓடலைன்னு வச்சுக்கவே, சக்தியாகிய வாள் என் கையில் இருக்கு, அப்புறம் வந்து உன் கதி அவ்வளோதான் அப்படின்னு அரட்டி மிரட்டுற பாடல் தான் இந்த பாடல்.